இறங்கி நமக்கு புத்திர பாக்கியமா குழந்தை அருள்
ஆமா, கொஞ்சமாவது இறங்கி ஒரு புள்ள கொடுப்பாரு.
கொடுப்பார் இறைவன்.
ஆமா, இல்ல
யாருக்கு கொடுப்பாரு?
அதாவது
எனக்கு சின்ன சந்தேகமாகுது. நீ உங்க பொண்டாட்டி கூட இந்த எம்மா நாள் ஆகுது?
உனக்கு கொடுப்பாரு, உன் முன்னாடி கொடுப்பாரா?
ஜெய், நான் அப்ப சொல்றேன்.
அதுக்கு இல்ல, பொண்டாட்டி கூட இல்லாத புள்ள இல்ல புள்ள இல்ல எப்படி புள்ள இருக்கும்?
அதாவது
பொண்டாட்டி கூட இருந்தா புள்ள பிறக்கும்.
அதாவது சிவன் எழுதாத புள்ளை அழுதாலும் கிடையாது.
ஆஹா,
அப்படி இருக்க அந்த சிவனையே நாம் நோக்கி தவம் செய்தது உண்டானால் நமக்கு புத்திர பாக்கியம் குழந்தை அருள் பாலிப்பார்.
ஆமா, கிடைக்கும். ஆமா,
அதனால நாம் இந்த பூஜையை விடாமுயற்சியாக நாம் செய்வோம் இல்லையா?
அப்படியே ஆடும். ஆ.
ஐ.
ஆமா,
பைத்தியமா? கிளம்பு. 1:11.
12.
அதுல 11, அதுல 12.
இப்பதான்டா அகிலேஷ் அண்ணா ரெடியாவுமே.
ஐயா கனவோமாது காணான் எங்கள் ஆதி ஆதாரமாய் வந்து எங்கள் அல்லல்லாடை எம் ஆதாரமாய் வந்து எங்கள் அல்லல்லாடை ஐயா ஐயாதானே ஆதி
சம்போ மகாதேவா காலகண்டா திருநேத்திரா.
சிவசங்கரா ஆனா காலகண்டா திருநேத்திரா சூலகபாலா படைத்த பரம்பொருளே சதாசிவமே, இந்த ரத்னாபுரி பட்டணத்தை ஆள எனக்கு ஒரு புத்திரன் இல்லை.
ஆமா பரம்பருளே சதா சிவமே. ஆமா ஆமா
அதனால் நான் உன்னை கோரி தவம் செய்கிறேன்.
செய்கிறேன் சுவாமி.
எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் அருள் தர வேண்டும் இறைவா.
தவத்துக்கு தவத்துக்கு இறங்கி பிள்ளை தர வேண்டும் ஐயானே.
தட்டுப்படி
அவர் பாசமோ என்ன சேர்ந்து அவன் பாலகன்
இரண்டு வனத்திலே பார்த்து விட்டோம்.
ஆமா, ஏமா இங்க ஒரே சத்தமா கேக்குதுமா.
இப்ப மூன்றாவது வனத்துக்கு வந்துட்டோம். எப்படி கேட்டுச்சு?
இந்த மூன்றாவது இடத்துல அந்த சிவநாமமே கேக்குது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயா, ஓம் அரகரா, ஓம் அரகரா, உன்னை போடுமே அரகரா.
ஓம் அரக்கரா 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 அந்த
எங்க போனாங்க?
அந்த சிவன் ஒண்ணி மட்டும் தவம் செஞ்சா குழந்தை பாக்கி கிடைக்காது.
அப்படி இல்லைங்க, சத்தம் கேக்குது. ஒருவேளை இந்த காட்டுக்குள்ள இருப்பாரோ, போய் பார்க்கலாம்.
அந்த அரகரா அரகரான்னு சத்தம் வருது இல்லையா, அது என்னான்னு போய் பார்ப்பாங்க.
ஆமா, போய் பார்த்தோம்னா தெரியும். ஒருவேளை மூடுகால கூட இருக்கலாம்ல.
சரி வா போலாம்.
சரி, போய் பார்த்துன்னு வாங்க.
அவர்
பாத்துடுமா.
அதனே அதனே கண்டு போட்டி கண்டு போட்டி இங்கு நல்ல மனதாய் கேட்டி ஆதார களவாணி சக்தியே என்னை புரிவார்.
கவலா ஏம்மா, உங்க வீட்டுக்காரன் பாத்துட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த வனத்துல பாத்தியா? எப்படி இருக்கிறாரு?
கண்டுபிடிச்சிட்டேங்க.
எப்படி இருக்கிறாரு?
ஆனா ஆளு பார்த்து ஒரே கவுல் அடிக்குது.
இன்னைக்கு வருவாரா?
ரொம்ப நாளா குளிக்காத.
இன்னைக்கு வருவாரா?
அவர் எங்க வர போறாரு?
எனக்கு ஆசை இருக்குது.
அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்றேன்.
இதுதான் முன்னாடி வந்து பிடிச்சிக்கிறியா?
ஐயா போச்சு. அங்க பாரு, அவர் வர மாட்டாரு. உனக்கு ஒன்னா நீ தான் போய் வரணும். அதுக்கு தான் ஒரு ஐடியா சொல்றேன். பாரு, அவர் கூப்பிட்டு பாரு.
எப்படியா?
வந்தா பாரு, வரனா எங்கில் தண்ணி மேல ஏறி உக்காந்துக்கலாம்.
ஏய், அவன் வீட்டுக்காரன் முதல்ல கூட்டம் போடா.
டேய்
ஐடியா சொல்றது கேளு, கேட்டா உருப்பிடுவேன்.
டேய், நீ பாத்துன்னு சொல்றிய, நீ பாத்துன்னு
ஐவரு புள்ள தான் பால் குடிக்கும். ஆ?
ஏய்
சொல்றிய, அந்த இடம் எங்கிறதுக்கு நீயே எடுத்து
ஆமா
இந்திரா, நீ பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்றல்ல,
போடா.
ஆமா
நீ அவங்க வீட்டுக்காரனை பார்த்தேன்னு சொல்ற இல்லையா,
எந்த இடத்துல பார்த்தா?
ஆ
எந்த இடத்துல பாத்தியா
அந்த இடத்துக்கு நீ
ஆ போயம்மா, ஏ கைப்பிடி.
இந்த அம்மாவை அந்த இடத்த கூட்டு போறான்.
கிடு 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 போய். ஏம்மா ஏம்மா, இங்க வாம்மா.
வேண்டாம் வேண்டாம்,
அத பாரு, ஏதோ கையில எரியுது, கீழே தொங்குது.
என்னது?
என்ன தொங்குது? அத மார்பரம் தொங்குது பாருமா. அவர் தானே வீட்டுக்கார.
அவரேதான்.
போய் சேரு
கட்டிப்பிடி கட்டிப்பிடி.
டக்குன்னு. ஓ
அதனால தட்டு தட்டு
சுவாமி,
விடு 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 விடு.
அடே பெண்ணே சதிகாரி,
அரியா குழந்தை.
அடியா சதிகாரி, ஏய் ஏய், என்ன பங்காய் காவலன்
ஏய் அம்மா,
இவள் என்ன செய்தால் பார்த்தாயா?
என்ன பண்ணா? எந்த தவறு இருக்க?
அது எந்த தாவம் கேட்க
இருக்க. ஆடு.
நானோ பிள்ளை இல்லை.
கைத்துல புடிச்சு.
ஹலோ.
ஏய், எல்லாம் துணி துணி தான் அடிப்பாங்க.
ஆனால் சாமி.
காவலன்.
நம்ம பொண்டாட்டி இப்படி பண்ணிருச்சே மகாராஜா.
நம்ம பொண்டாட்டியா?
ஏய், யார் பொண்டாட்டி?
ஹோ ஹோ.
எங்க போன
நம் மனைவியா உன் மனைவியா?
சரி, உங்க பொண்டாட்டி இப்ப தாவம் கட்டுச்ச மாதிரி போடுங்கத்தா. தாவம் போட்டுச்சா?
ஆனால் சாமி.
ஆனா அது பாரு, டோர் வேற வேலைக்கு போய் டோர் கூட மூடாத கிடக்குது.
ஆனால் சாமி.
டாய் காவலன்.
ஆனால் சாமி, நீ ஒருவர் மட்டும் போய் நீ தவம் இருந்தாலும் குழந்தை பாக்கி கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது. ரெண்டு பேரும் செஞ்சாதான் கிடைக்கும்.
அடாங்க.
இருவரும் ஒரு மனதா சேர்ந்து.
டேய், நான் முந்தையே சொன்னேன், சிவன் எழுதாத பிள்ளை அழுதாலும் கிடையாது.
என்னன்னு? போனோம். ஓஹோ, சிவன் கொடுக்கணும் புள்ள.
ஆமா.
நீ கொடுக்க மாட்ட புள்ள, சிவன் தான் கொடுக்கணும் புள்ள. நீங்க இல்லாம எப்படி கொடுக்குறது?
நியாயம்.
ஒண்ணு நீ கொடு, இல்ல நான் கொடுக்குறேன்.
சிவனுடைய அருளால், சிவனுடைய அருளால்.
என் புள்ள பத்தா பிள்ளை பக்கம் போடா லவடிக்கு பால்.
அவரை நிக்க வச்சுன்னு இந்த கேள்வி கேக்குறேன், நியாயமாடா?
விலினாயா அவன் புள்ள.
நான்.